அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம தொல்காப்பியம் எழுத்ததிகாரத்துல பிறப்பியல்ல அமைந்திருக்கிற oru mathippu vinakkal என்னென்னன்றதை பார்க்கலாம். தொல்காப்பியர் பிறப்பியல்ல எழுத்துக்கள் எப்படி பிறக்குதுன்றத முதல்ல ஒரு நூற்பால அழகா சொல்லியிருப்பாரு. உந்தி முதலா முந்துவழி தோன்றி தலையினும் மிடற்றினும் நெஞ்சினும் நிலையிப் பல்லும் இதழும் நாவும் மூக்கும் அன்னமும் உளப்பட என்முறை நிலையான் உறுப்புற்று அமைய நெறிப்பட நாடி எல்லா எழுத்தும் சொல்லுங் காலை பிறப்பின் ஆக்கம் வேறு வேறு இயல திறப்படத் தெரியும் காட்சியான. இது தொல்காப்பியத்துல எழுத்ததிகாரம் 83வது நூற்பாவா இடம்பெற்றிருக்கு. இதுல என்ன சொல்ல வராருன்னு பாத்தீங்கன்னா, உந்தினா கொப்புள், அதாவது தொப்புள். அங்கிருந்து அந்த உந்திலிருந்து அதுல இருந்து கொப்புள் அடியிலிருந்து மேல கிளர்ந்து வருகின்ற அந்த ஓசை காற்று தலை, மிடறு, மிடர் என்றால் கழுத்து பகுதி, மிடறு, நெஞ்சு ஆகிய இடங்கள்ல தங்கி பல்லு, இதழ், நா, மூக்கு, அன்னம் ஆகிய இது உட்பட 8 வகையான நிலைக்கலன்களின் வழியாக முறையாக அவ்வுறுப்புகள்ல பொருந்தி தமிழ் எழுத்துக்கள் எல்லாவற்றையும் பிறக்கக்கூடியதாக அமையுது. தமிழ் எழுத்துக்கள் எல்லாமே பிறக்கக்கூடியதாக அமையுது என்பதுதான் இந்த நூற்பால தொல்காப்பியர் குறிப்பிடுறாரு. வாயை ஆவென அங்காத்தலால் பிறக்கும் எழுத்துக்கள் அ, ஆ. வாயை அங்காத்தலாலும், அங்காத்தல்னா திறக்கிறது, வாயை திறக்கிறது தான் அங்காத்தல் சொல்லுவாங்க. வாயை அங்காத்தலாலும் மேற்பல்லின் அடியை நாவினது, நான்னா நாக்கு, நாவினுடைய அடி விளிம்பு சென்று பொருந்த பிறக்கும் எழுத்துக்கள் இ, ஈ, ஏ, ஏ, ஐ. அடுத்தது இந்த கேள்விய வேற மாதிரியும் தொல்காப்பியர் சொல்லுவாரு. மேற்பல்லின் அடியை நாவின் அடி விளிம்பு சென்று பொருந்த பிறக்கும் எழுத்துக்கள் இ, ஈ, ஏ, ஏ, ஐ. சரிங்களா? அடுத்து இதழ் குவிய பிறக்கும் உயிரெழுத்துக்கள். இதழ குவிக்கிற மாதிரி சொல்லக்கூடிய எழுத்துக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்களே சொல்லி பார்க்கலாம். உ, ஊ, ஓ, ஓ, ஔ. இதெல்லாமே இதழ் குவிய பிறக்கக்கூடிய எழுத்துக்கள். அடுத்தது பாருங்க, முதல் நா அன்ன எழுத்துக்கள். முதல் நா அன்ன எழுத்து, அதாவது நாவை முதல் நா, இடைநா, நுனி நான்னு பிரிப்பாங்க இல்லையா? அதுல முதல் நா அன்ன எழுத்துக்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா கா, ஞா. அடுத்து இடை நா அன்ன எழுத்துக்கள். அன்னம் என்றா இந்த நாக்குக்கு மேற்பகுதி இருக்கு பாருங்க, அதுதான் அன்னன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இடைநா அன்ன எழுத்துக்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா சா, ஞா. அடுத்தது நுனி நா அன்ன எழுத்துக்கள் என்னன்னா டா, நா.
மேற்பல்லும் கீழ் இதழும் இயைய பிறக்க, இயனா ஒன்று சேர, இயைய பிறக்கும் எழுத்து வ. முதல் எழுத்துக்களின் பிறப்பு சார்பு எழுத்துக்களின் பிறப்பாகும்னு சொல்லியிருக்காரு தொல்காப்பியர். உந்தி என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொப்புள். கொப்புனா அந்த தொப்புள் இருக்குங்க இல்லையா, அதுதான் கொப்புள் சொல்லுவாங்க. மிடறு என்பதன் பொருள் என்னன்னா குரல் வளை. உயிரெழுத்துக்கள் 12 மிடற்றின்கண் பிறந்த ஓசை காற்றால் உருவாக்கும். இப்போ இது ஏன் சொல்றாருன்னா எழுத்துக்கள் வந்து எப்படி பிறக்குதுன்றத சொல்றதுக்காக தான் இதை இந்த உறுப்புகளுடைய பேரை குறிப்பிடுறாரு. இப்போ உயிரெழுத்துக்கள் 12 மிடறு, மிடற்றின்கண் பிறந்த காற்றின் அந்த ஓசை காற்றால் பிறக்குது அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பாருங்க, மேல்வாய் அன்னத்தின் அடியை நாவினது அடி பொருந்த பிறக்கும் எழுத்துக்கள் கா, ஞா. மேல்வாய் அன்னத்தின் இடைப்பகுதியை நாவினது இடைப்பகுதி பொருந்த பிறக்கும் எழுத்துக்கள் ச, ஞா. அன்னத்தின் நுனிய நாவினுடைய நுனிப்பகுதி பொருந்த பிறக்கும் எழுத்துக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா டா, நா. மேற்பல்லின் அடிப்பகுதிய நாவின் நுனி பறந்து, அதாவது நல்ல பரவற மாதிரி, சரிங்களா, பறந்து நன்கு அழுத்தி பொருந்த பிறக்கும் எழுத்துக்க தா, நா. அடுத்து மேல் இதழும் கீழ் இதழும் சேர பிறக்கும் எழுத்துகள் ப, மா. குரல் வளையில் இருந்து வந்த ஓசை காற்று மேல்வாயை அணைத்து பொருந்த பிறக்கும் எழுத்துக்கள் யா. மேற்பல்லும் கீழ் இதழும் இயைய பிறக்கும் எழுத்துக்கள் வ. அடுத்து நுனினா அண்ணாந்து அன்னத்தை ஒற்ற பிறக்கும் எழுத்துக்கள் ர, ந. நுனினா அண்ணாந்து அன்னத்தை தடவ பிறக்கும் எழுத்துக்கள் ர, ழ. நாவினது விளிம்பு தடித்து மேற்பல்லின் அடியை பொருந்த அப்பொழுது ஒற்ற லாவும் வருட லாவும் பிறக்கும். தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து அரை மாத்திரையாக ஒலிக்கக்கூடிய எழுத்து குற்றியலுகர எழுத்து. வகரமை 8 உயிரெழுத்துக்களுடன் மொழி முதலாக வரும். அதேபோல் வகரமையுடன் வராத 4 உயிர்கள் என்னென்ன? அப்ப 8ஓட வரும்னா அப்ப 4 உயிரோட வராது. மீதி என்ன நீங்களே தெரிஞ்சுக்கலாம். வராத 4 உயிர்கள் உ, ஊ, ஓ, ஓ. இந்த 4 உயிரெழுத்துக்களுடன் வகரமையானது மொழியில வராது.